சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உன்னதமானவரும் உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே நம்மை வைத்து பாதுகாக்கிறவருமாயிருக்கிற தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நமக்கு தந்தவருமாயிருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜா அவர் நீதியின் சூரியனாக இருக்கிறார். அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கிறது என்று சொல்லி அந்த மகத்துவமுள்ள ஆரோக்கியத்துக்கு நம்மை அழைத்தவருமா இருக்கிற இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் நானும் இந்த பூமியில் வாழ்கிற பொழுது குறைவுள்ள ஒரு வாழ்க்கை அல்ல, தோல்விக்குள்ள தோய்ந்து போன ஒரு வாழ்க்கை அல்ல, பலவீனப்பட்ட ஒரு பயந்த துக்கமான சோகமான வாழ்க்கை அல்ல. தேவனுடைய விடுதலை மூலமாய் வருகிற வெற்றியான சுகமான பலனுள்ள பாதுகாப்பான நன்மைகளை அனுபவிக்க வேண்டும் என்ற அழைப்புக்கு நம்ம கொண்டு வந்த தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த விடுதலையின் மூலமாக நீங்கள் இந்த நன்மைகளை அனுபவிக்க வேண்டும் என்ற வார்த்தைகளை கொடுத்து நம்முடைய மனது, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய ஆவி உள்ளான மனுஷனுக்கு நடைபெற வேண்டிய தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் சுகத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல்கள் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கடந்த காலங்களில் நடந்ததாக இருந்தது. அந்த கடந்த காலங்களில் நடந்த விளைவுகள், நடந்த நிகழ்வுகள், அது தாயின் கற்பத்தில் இருந்த பொழுது இருக்கலாம், அதுக்கு பிறகு பிறந்து வளர்ந்த காலங்களில் நடந்திருக்கலாம். இப்போ கடந்த காலத்தில் நடந்த அந்த நிகழ்வுகளால் ஏற்கப்பட்ட நொறுக்கப்படுதலை ஆண்டவர் சுகமாக்கி நம்முடைய உடைக்கப்பட்ட பாகங்கள், உடைக்கப்பட்ட ஆத்துமாவின் பகுதிகள், உடைக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட இருதயத்தின் பகுதிகளை ஆண்டவர் குணமாக்க வேண்டும் என்றால் நம்மிடத்தில் இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், கடந்த கால தருணங்களுக்குள்ளாக ஒரு மீட்கிற வேலையை செய்கிறதற்கு இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் அனுமதி கொடுக்க வேண்டும். இந்த வார்த்தையை அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். இயேசுவாகவே தானாகவே நமக்குள்ள திணித்து கொண்டு பலவந்தத்தோடு கடந்த காலங்களுக்குள்ள சென்று நம்மை சுகமாக்க மாட்டார். நமக்கு நடந்த நிகழ்ச்சி நமக்கு தெரியவே தெரியாது, நம்முடைய நினைவில் இல்லை, அது என்னன்னே நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிற அந்த கடந்த கால தருணங்கள், உங்களுக்கு உடைப்பை உண்டாக்கின தருணங்கள், உங்களை நொறுக்கின சம்பவங்கள், அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கிற காரியம். ஆனால் உடைக்கப்பட்ட பகுதிக்குழுவில் அந்த கடந்த கால தருணங்களை மீட்கிற ஒரு வேலையை இயேசு செய்ய விரும்புகிறார். அது இந்த சுகமாக்குதலுடைய ஒரு செயலாக இருக்கிறது. இப்போ இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறது நிகழ்கால காரியம். இப்போ இருக்கிற வியாதியை சுகமாக்கணும் ஜெபிக்கிறது நிகழ்கால காரியம். இப்போ இருக்கிற வழிகள் மாற்றப்படுவது நிகழ்கால. ஆனால் கடந்த கால தருணங்களுக்குள்ளே நடந்த காரியங்களை ஆண்டவர் அந்த உடைக்கப்பட்டு கிடக்கிற பகுதிகளுக்குள்ளே சென்று அதை மீட்க வேண்டும் என்றால் அவர் ஒரு மீட்பர் என்ற வேலையை மீண்டும் அந்த இடத்திலிருந்து மீட்டெடுத்து கொண்டு வருவது, அந்த காலத்துக்குள்ளே சென்று அதை மீட்டு கொண்டு வந்து முழுமையாக்கி சுகமாக்குவது. இதற்கு இயேசு தயாராக இருக்கிறார். நாம் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்.
அப்போ இந்த viduthalay ஊழியத்தை நாங்கள் பார்க்கிற ஒரு காரியம் அப்படி தான். ஜெபிக்கிற பொழுது ஒரு எளிமையான ஜெபம், ஏசப்பா என்னுடைய கடந்த காலங்களுக்குள்ளே நடந்த நொறுக்கப்படுவதற்கு காரணமான பகுதிகளுக்குள்ளே அந்த தருணங்களுக்குள்ளே நீர் செல்வதற்கு நான் முழு அனுமதி கொடுக்கிறேன். என்னால் நான் அதை செய்ய முடியாது, என்னுடைய காரியங்கள் என்னுடைய நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதிக்குள்ளே நானே திரும்ப செல்லுதல் என்பது முடியாது. ஆனால் நீர் அதை செய்ய முடியும் என்பதை அறிந்து எனக்குள்ளே எந்த வயதில், குழந்தை பருவத்திலேயோ வளர்ந்த பருவத்திலேயோ எப்பொழுது நடந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துக்குள்ளே நீர் சென்று என்னுடைய கடந்த கால தருணங்களை சுகமாக்குற வேலையை, சுத்திகரிக்கிற வேலையை, விடுவிக்கிற வேலையை, சரிப்படுத்துகிற வேலையை நீங்கள் செய்யுங்கப்பான்னு சொல்லும் பொழுது ஏசப்பா அதுக்கு எதிர்பார்க்கிறார், அதை செய்ய தயாராக இருக்கிறார். அதை நாம் எதிர்பார்ப்போமாக. எங்களோடு கூட பேசுகிறவரே, எங்களுக்கு பலன் தந்து நடத்துகிறவரே, எங்களை உயிர்ப்பிக்கிறவரே, நம்முடைய பிள்ளைகளாக எங்களுடைய கடந்த கால தருணங்கள் நாங்கள் அறியாமல் இருக்கிற, எங்களுக்கு தெரியாமல் இருக்கிற, எங்களுக்கே தெரியாமல் மறைந்திருக்கிற அந்த பகுதிகள் எங்களுடைய நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதியிலே தான் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியுது. அந்த பகுதிகளை நாங்கள் திரும்ப செஞ்சு கண்டுபிடிக்க முடியல, நினைவில் கொண்டு வர முடியல. ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே அந்த காலத்துக்கே நீங்கள் சென்று எங்களுடைய அந்த பழைய கடந்த கால காரியத்துக்குள்ளே இருக்கின்ற பகுதிகளில் சுகமாக்கப்பட வேண்டிய காரியத்தை செய்வதற்கு அனுமதி கொடுக்கிறோம். நீ செய்வதற்கு உரிய முழு உரிமை கொடுக்கிறோம். நீ செய்வீராக என்று அழைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.